Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் கொடுத்த உத்வேகம், மீடியாக்களை சந்திக்க தயாராகும் விஜய், அடுத்தடுத்து நடக்க போகும் பரபரப்பு சம்பவங்கள், இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கரூரில் நடந்த மாபெரும் துயர சம்பவத்திற்கு பிறகு நடிகர் விஜய் தன்னுடைய வீட்டை விட்டு வெளியே வரல. ஆனா இன்றைய தினம் காலையில அவர் தன்னுடைய ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு பயணம் செய்தார் அப்படிங்கிற செய்திகள் வந்த வண்ணமா இருந்துச்சு. அதை தாண்டி பாஜக ஆதரவாளரான குருமூர்த்தியை சந்தித்ததாகவும் திமுக ஆதரவு ஊடகங்கள் செய்திகளை பரப்பி வண்ணமா இருந்த சூழல்ல குருமூர்த்தி அதை மறுத்திருந்தாரு. இன்னொரு புறம் நடிகர் விஜய் அவர்கள் இன்றைய தினம் மீடியாக்களை சந்திக்க போகிறார். இவ்வளவு நாட்களாக அவர் காத்த மௌனம் அப்படிங்கிறது கலைய போகுது. கரூர்ல நடந்த அந்த துயர சம்பவம் தொடர்பாக மீடியாவை சந்தித்து அவர் பேசுவாரு, விளக்கத்தை கொடுப்பாரு, திமுகவுக்கு எதிராக கடுமையான குற்றச்சாட்டுகளையும் அடுக்குவாரு அப்படின்ட்டு பேசப்படுது. ஆனா உண்மைக்குமே விஜய் அவர்கள் என்ன மாதிரியான ஒரு மனநிலையில இருக்கிறாரு, அவர் தன்னுடைய அரசியல் கட்சியை தொடர்வாரா இல்ல இழுத்து மூடுவாரா அப்படிங்கிற பேச்சுக்களும் அரசியல் ஆய்வாளர்கள் மத்தியில போயிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல சீமான் அவர்கள் கடந்த இரண்டு நாட்களாகவே விஜய்க்கு ரொம்பவே ஆதரவான பல்வேறு விடயங்களை பேசிட்டு வர்றாரு. நாம் தமிழர் கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் விஜய்க்கு எதிராக கடுமையாக சாடி விஜய் தான் இந்த உயிரிழப்புகளுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை ஒரு புறம் வைத்தாலும் இன்னொரு புறம் சீமான் அவர்கள் விஜய்க்கு இந்த விடயத்துல ஆதரவா தான் இருக்கிறாரு அப்படிங்கிற தகவல்கள் வருது. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து விஜய்க்கு ஆதரவாக சீமான் அவர்கள் ஊடகங்கள்ல பேசியது அப்படிங்கிறது விஜய் அவர்களுமே கவனிச்சுட்டு தான் வந்திருக்கிறாரு. இது விஜய்க்குமே ஒரு ஆறுதலை கொடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுது. சோ சீமான் அவர்களையும் தாண்டி பல்வேறு தமிழ் தலைவர்களான ஐயா அன்புமணி ராமதாஸா இருக்கட்டும், ஐயா இபிஎஸ் இருக்கட்டும், முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலையா இருக்கட்டும், இப்படி பல தலைவர்களும் விஜய்க்கு ஆதரவாக தான் இந்த விவகாரத்துல குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சோ இவர்கள் அனைவருமே ஒரு உத்வேகத்தை விஜய்க்கு கொடுத்திருப்பதாக சொல்லப்படுது. சோ அரசியல்ல முழுக்க முழுக்க தன்னுடைய வியூக அமைப்பாளர்கள் என்ன சொல்றாங்களோ அதன்படியே செயல்பட்டு வந்த விஜய் அவர்கள் முதல் முறையாக இந்த மாதிரி தலைவர்கள் நமக்கு ஒரு ஆதரவு கொடுத்திருக்காங்க. சோ இதை ஒரு மூலதனமா வைத்து நம்ம இந்த விவகாரத்துல ஏதாவது பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுது. சோ இன்று இரவோ இல்ல நாளை காலையோ அவர் ஊடகங்களை ஏதோ ஒரு வகையில சந்திப்பார். ஒண்ணு வீட்டுக்குள்ளேயே இருந்து ரெக்கார்ட் பண்ணி ஒரு வீடியோவை ஊடகங்களுக்கு பரப்புவார், இல்லைன்னா ஊடகங்களை கூப்பிட்டு அவரே ஏதாவது பேசுவார் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வருது. இந்த விவகாரத்துல திமுக ஆதரவாளர்கள் ஒரு விதமான தியரியை முன்வைக்கக்கூடிய சூழல்ல தவக ஆதரவாளர்கள் இன்னொரு மாதிரியான திமுக எதிரான ஒரு தியரியை முன்வைத்துட்டு இருக்காங்க. சோ இதுல எது உண்மை அப்படிங்கிறது உண்மையாகவே மத்திய அரசு இதுல உள்ள இறங்கி ஒரு விசாரணை ஆணையத்தை அமைத்தால் மட்டும்தான் வெளிவரும். இல்லைன்னா இந்த விவகாரத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது கடவுளுக்கு தான் வெளிச்சம். எது எப்படி அந்த விவகாரத்துல அமைதி காத்து வரக்கூடிய விஜய் தன்னால் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சென்று சந்திக்கணும், அவர்களுக்கு ஆறுதலாக பேசணும், இல்ல இது தொடர்பா ஊடகத்தை சந்தித்து ஒரு விளக்கத்தையாவது கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஆதரவாளர்களின் எண்ணமாவும் இருக்கு. சோ இதுல விஜய் என்ன மாதிரியான முடிவு எடுக்க போகிறார் அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.